ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்வார் கங்கை நதிக்கு அமைந்துள்ள ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் இன்று 5/8/2025 இன்று மதுரையை சேர்ந்த ஏ. பால்ராஜ், எல்லம்மாள், பிரபாகரன், ராஜா, சாந்தி, வனிதா மற்றும் அவர்கள் குடும்பத்தார் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவற்றோருக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் ஒரு குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கரையில் உள்ள சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். ஹரி ஓம். யஜமானஸ்ய சககுடும்ப சகபரிவாரஸ்ய மேஷ வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசி கிரீத்தி பிராப்தம் சர்வஷ்ட நிவாரணம் பூர்வ சகலோக மனகர்ப்ப சித்தியாத்திய வியாபாரஸ்தானே பகுத்தலாகும் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்விருப்பம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமே. சுபமஸ்து.
ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம்.
வாசி தீரவே காசு நல்குவீர், வாசி தீரவே காசு நல்குவீர், மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே, மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே. இறைவராயினீர் மறைக்கொள் மிழலையீர், இறைவராயினீர் மறைக்கொள் மிழலையீர், கரைக்குள் காசினை முறைமை நல்குமே, கரைக்குள் காசினை முறைமை நல்குமே.
ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம்.
வாசி தீரவே காசு நல்குவீர், மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே.
செய்யமேனியீர் மெய்கொள் மிழலையீர், செய்யமேனியீர் மெய்கொள் மிழலையீர், பைக்கொள்ளரவி நீர் உய்ய நல்குமே, பைக்கொள்ளரவி நீர் உய்ய நல்குமே. நீரு பூசி நீர் ஏறத்தேறி நீர், நீரு பூசி நீர் ஏறத்தேறி நீர், கூறுமிழலையீர் பேருமருளுமே, கூறுமிழலையீர் பேருமருளுமே.
ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம்.
வாசி தீர.